Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது Tamil நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
புடிங்க சார் அவனை, புடிச்சு உள்ள தூக்கி போட்டு மிதிங்க அப்படின்னு ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவுமே ஒரு நபரை கைது செய்ய சொல்லி மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு கோரிக்கை எழுந்திருக்குது. பரத் பாலாஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டாண்டப் காமெடியன், அதாவது இந்த பொது மேடைகள்ல போயிட்டு காமெடி பண்ணுவாங்க இல்லையா, இப்ப நம்ம ஊர்ல மதுரை முத்து இந்த மாதிரியான ஸ்டாண்டப் காமெடி பண்றேன் அப்படின்ற பேர்ல இந்தியாவுடைய முதல் பிரதமராக இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு அவர்களை பத்தி ரொம்ப தரக்குறைவா, யாருமே பேச முடியாத அளவுக்கு அவ்வளவு தரக்குறைவா இந்த பரத் பாலாஜின்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கி இந்த மாதிரி பேசி தொலைச்சிருக்கிறான். நான் ஸ்டாண்டப் காம் பொதுவாகவே ஸ்டாண்டப் காமெடி காமெடி பண்றேன்ற பேர்ல இப்ப நம்ம ஊர்லயுமே மதுரை முத்து மாதிரியான ஈரோடு மகேஷ் மாதிரியான பல ஸ்டாண்டப் காமெடியன்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த ஸ்டாண்டப் காமெடி மூலியமா பல பேருக்கு நல்ல கருத்துக்களை சொல்லுவாங்க, பகுத்தறிவு ரீதியான விஷயங்களை பேசுவாங்க. அவங்களுடைய கிண்டல்ல கூட ஒரு நாகரீகம் இருக்கும், அடுத்தவங்களை காயப்படுத்துற மாதிரி என்னைக்குமே இருக்காது. ஆனா இது மாதிரியான சங்கித்தனமான காமெடிகள் இருக்குல்ல, இந்த ஸ்டாண்டப் காமெடி அப்படின்ற பேர்ல ரொம்ப தரக்குறைவா போயிட்டு இருக்கிறானுங்க. இந்த பரத் பாலாஜின்னு சொல்லக்கூடிய இந்த சங்கி ஜவஹர்லால் நேரு வந்து இவர் வந்து கள்ள தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரு, பெண்கள் கிட்ட அதிகமா கள்ள தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லி ரொம்ப கொச்சையா பேசியிருக்கிறான். ஆஹ் அந்த அந்த கூட்டத்திலே அவன் கேட்கறான், அங்க இருக்கக்கூடிய ஆடியன்ஸை பார்த்து கேட்கறான், ஜவஹர்லால் நேரு இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் அப்படின்னு கேட்கறான். ஜவஹர்லால் நேரு இந்தியாவுக்குடைய முதல் அப்படின்றவன அங்க இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர் அப்படின்றாங்க. நோ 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 அப்படின்னு சொல்லி ரொம்ப கெட்ட வார்த்தையில ஒண்ணு சொல்றான். அதாவது பெண்களோட கள்ள தொடர்பு வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர். Gandhi is the father of the nation, but Nehru is the daddy of the nation. நேருவுக்கு வந்து பல பெண்களோட கள்ள தொடர்பு வச்சு அவங்களுக்கு புள்ள கொடுக்கறது அந்த மாதிரி ரொம்ப கொச்சையான வார்த்தை. ஒரு இந்தியாவுடைய முதல் பிரதமர், இந்தியாவை உருவாக்குன ஒரு சிற்பி ஜவஹர்லால் நேரு அவர்களை பத்தி இவ்வளவு மோசமான ஒரு கொச்சையான கருத்தை பேசுறான். ஆஹ் நேரு காந்தி வந்து அகிம்சை வழியில போராடினாரு, ஆஹ் சுபாஷ் சந்திர போஸ் வன்முறை வழியில போராடினாரு. சுபாஷ் சந்திர போஸையுமே ரொம்ப கொச்சையா பேசுறான். சுபாஷ் சந்திர போஸ் வன்முறை வழியில போராடினாரு, ஆனா ஜவஹர்லால் நேரு அடுத்தவங்க மனைவியை கள்ள தொடர்பு வச்சுக்கிற மாதிரி தான் ஒரு போராட்டம் செஞ்சாரு அப்படின்னு சொல்லி இதை சிரிப்புன்ற பேர்ல பேசுறான். இதுல வைத்தறிச்சல் என்ன தெரியுமா, இவன் அவ்வளவு கொச்சையான கருத்து பேசுறான், அங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஆடியன்ஸ்ன்ற பேர்ல உட்காந்துருக்க ஒரு கும்பல் கெக்க போக்கா கெக்க போக்கான்னு உட்காந்து சிரிஞ்சிட்டு கிடக்குறாங்க. அது ஒரு காமெடின்னு அவனும் சொல்றான், இதையும் இவனுங்களுக்கு கேட்கறானுங்க. அப்ப இன்னைக்கு ஒருத்தர் என்ன சொன்னாலுமே அது அது ஒரு காமெடின்னு சொல்லிட்டா போதும், நான் சிரிப்பேன். ஒருத்தர் என்ன செஞ்சாலும் அதை நான் செய்வேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆடியன்ஸ்ன்ற பேர்ல மனநோயாளிகளை இன்னைக்கு உருவாக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ நம்மளே எடுத்துக்கிறோமே, இங்க அசோக் நகர்ல ஒரு அரசு பள்ளியில மாணவிகள் முன்னாடி அந்த சாமியாரை கூப்பிட்டு வந்து பேச வச்சாங்க. அந்த சாமியார் வந்து முன்ஜென்மத்துல செஞ்ச பாவத்தால தான் ஊனமுற்றவர்களா பிறப்பாங்க, பெண்களை பத்தி தப்பா பேசினா, இப்படி அந்த சாமியார் அந்த இடத்துல பேசும்போது அந்த இடத்துல ஒரு ஒரு பார்வையாளர் இருந்தாரு, ஒரு ஆசிரியர். அவருக்கு பார்வை இல்லாதவர் அந்த இடத்துல பார்வையாளராக உட்கார்ந்திருந்தாரு. அந்த ஆசிரியர் எந்திரிச்சு வந்து என்னையா பேச்சு பேசுற நீ, பிள்ளைங்கள்ட்ட பேச வேண்டிய பேச்சா அது, இப்படி மூடத்தனமான பகு பகுத்தறிவுக்கு ஒப்பாத காரியங்களை பேசுறேன்னு சொல்லி அவ்வளோ வந்து கேள்வி கேட்டாரு. அவர் கேள்வி கேட்டதால தான் அங்க ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த இடத்துல இந்தியாவுடைய முதல் பிரதமரை இவ்வளவு தரக்குறைவா கொச்சையான வார்த்தைகள் பேசுறான். அந்த கூட்டத்துல ஒருத்தன் கூட எந்திரிச்சு வந்து கேட்கல, ஏன்டா இப்படி பேசுறியடா, இல்ல என்னடா ஆதாரம் இருக்குது, இஷ்டத்துக்கு இப்படி பேசுறியடா, அபண்டமா பேசுறியடான்னு சொல்லி ஒருத்தன் கூட கேட்கல. எல்லாம் கெக்க பொக்கன்னு சிரிக்கிறாங்க. அப்போ இந்த standup comedy அப்படின்ற பேர்ல இன்னைக்கு பல பேரை மனநோயாளிகளை உட்கார வச்சிருக்காங்க அப்படிங்கிறத அங்க நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதோட தான் இந்த விஷயம் பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு காரியமா மாறி இப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை ஒரு கடுமையான கண்டன அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்குமே ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. ஸ்டாண்டப் காமெடின்ற பேர்ல இந்தியாவுடைய சிற்பி ஜவஹர்லால் நேரு அவர்களை பத்தி உள்ள தரக்குறைவான வார்த்தைகள் இந்த நபர் பேசியிருக்கிறாரு. இவரை கண்டிப்பா கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கப்படணும். மக்கள் மத்தியில ஒரு தவறான கற்பிதத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா தமிழ்நாடு காவல்துறை சைபர் கிரைம் இந்த விஷயத்துல இந்த நபர் மேல நடவடிக்கை எடுக்கணும். இது மாதிரியான வீடியோக்களை சோசியல் மீடியாவில பரப்புறாங்க. ஏன்னா இந்த சம்பந்தப்பட்ட பரத் பாலாஜின்றவன் அவனுடைய சோசியல் மீடியாவில் யூடியூப்லயுமே அப்லோட் பண்றான், அவனுடைய இன்ஸ்டா பேஜ்லயுமே அப்லோட் பண்ணிட்டு இதை அப்லோட் பண்றான். அப்புறம் இந்த இது விஷயத்துல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. இப்படி கோரிக்கை வச்சோன்னா கண்டனங்கள் வலுத்ததுன்னு தெரிஞ்சோன்னே உடனே சங்கிகளுடைய அடுத்த ஆயுதம் என்ன, அதை எல்லாத்தையுமே மறைச்சிட்டு மன்னிப்பு கேட்கறது. மன்னிப்பு தான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஆயுதம் இல்லையா? உடனே இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாத்தையும் தூக்கி பிரைவேட்ல தூக்கி போட்டான். இனிமே யாருமே அந்த வீடியோ போய் பார்க்காத அளவுக்கு பிரைவேட்ல தூக்கி போட்டான். ஆனா அந்த வீடியோ நம்ம ரெக்கவர் பண்ணி எடுத்துட்டோம். அவன் என்ன பேசுறான்ற வீடியோ நம்ம கையில இருக்கு. ஆனா அந்த வீடியோ நம்மளால இப்ப ஷோ பண்ண முடியாது. ஏன்னா அது ஜவஹர்லால் நேரு அவர்களை பத்தி ரொம்ப கொச்சையா பேசின ஒரு கருத்தும் இருக்கு. இன்னொன்னு என்னன்னா அந்த வீடியோ நம்ம நம்ம சேனல்ல போடுறது மூலியமா இப்ப தமிழ்நாடு போலீஸ் அந்த வீடியோ எங்கெல்லாம் ஒளிபரப்பாகுதோ அதை தமிழ்நாடு போலீஸ் பிளாக் பண்ணுவாங்க. அந்த வீடியோ இந்த வீடியோல ஒரு ஒரு பகுதியா நம்ம சேர்த்தாலுமே நம்மளுடைய இந்த ஒட்டுமொத்த வீடியோவுமே அது நீக்கப்படக்கூடிய ஒரு காரியமா மாறிடும். அதனால அந்த வீடியோ நம்மளால அதுல டைரக்டா காட்ட முடியல. இந்த வீடியோ வைரல் ஆகக்கூடிய நேரத்துல இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுல இருந்து தொடர்ந்து ஜவஹர்லால் நேரு அவர்களை பத்தி ஒரு தவறான விமர்சனங்கள், தவறான பொய்யான கருத்துக்கள் தொடர்ந்து இன்னைக்கு இந்தியாவுல பரவுறதை பார்க்க முடியுது. ஜவஹர்லால் நேரு பெண்கள்கிட்ட தப்பா நடந்துகிட்டாரு, மவுண்ட் பேட்டன் பிரபுவோட மனைவியோட தப்பா நடந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து தவறான பல பொய்களை பரப்பிட்டு இருக்காங்க. நேரு வந்து இந்துக்களுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லி பல பொய்கள். அந்த பொய்கள்ல ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் குறிப்பிட்டு அதோட உண்மைத்தன்மை என்னன்னு சொல்லி சொல்றேன் பாருங்களேன். சவுதி மன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு காலகட்டத்தில் அன்னைக்கு சவுதி மன்னரா இருந்த Saud bin Abdul Aziz Al Saud அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சவுது மன்னர் அவரு இந்தியாவுக்கு வருகை தராரு. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வராரு. ஒரு பதினேழு நாள் இந்தியாவோட சுற்றுப்பயணமா வராரு. அன்னைக்கு இந்தியாவோட முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவங்கள எல்லாருமே இந்தியாவோட முக்கியமான இடங்கள்லாம் சுத்தி காட்டுறாங்க. அப்போ அந்த இந்த ஒரு செய்தியை வச்சு இன்னைக்கு சங்கிகள் ஒரு செய்தியை எப்படி வேகமா பரப்பிட்டு இருக்காங்கன்னா, சவுதி மன்னர் இந்தியாவுக்கு வந்தாரு. வரும்போது இங்க நேரு என்ன செஞ்சாருன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்கள் எல்லாம் திரை போட்டு மூடினாரு. அந்த கோயில்கள் வந்து அந்த முஸ்லீம் மன்னருடைய பார்வையில படாத அளவுக்கு திரை போட்டு மூடினாரு அப்படின்னு சொல்லி நேரு மேல ஒரு அவதூறை பரப்புறாங்க. இது நேரு மேல மட்டும் பரப்பக்கூடிய அவதூறு இல்ல, இது மூலியமா இஸ்லாமிய வெறுப்புன்னு தான் அவங்க சொல்றாங்க. ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு வந்து இந்து மதத்தோட வழிபாட்டை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்காது, அதனால அவங்க கண்ணில் படாத அளவுக்கு நேரு வந்து அவங்களுக்கான எல்லா சலுகைகளையும் செஞ்சு கொடுக்குறான்னு சொல்லி காங்கிரஸ் மேலே ஒரு அவதூறு, வரக்கூடிய இஸ்லாமியர்கள் மேலே ஒரு அவதூறு. அப்ப இதை பார்க்கக்கூடிய ஒரு சாமானிய இந்துனாவும், ஓ அப்ப எங்களுடைய சாமி சிலையை பார்த்தாலே உங்களுக்கு அருவருப்பா இருக்குமா, அந்த அளவுக்கு காங்கிரஸ் நீங்க அவங்களுக்கு எல்லாத்தையும் நீங்க செஞ்சு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி அப்பாவி வடக்கு மக்கள் இதையுமே உண்மை நம்பி இன்னைக்கு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு நம்ம போய் தேடி பார்த்தோம்னா, சவுதி கவர்மெண்டோடைய அபிஷியல் வெப்சைட்லேயே இது சம்பந்தமான முழு விவரம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சவுதி மன்னர் இங்க வந்தார் இல்லையா, அவர் இந்தியாவுல எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் போனாரு அப்படின்ற விவரம் குறிப்பா அவங்க இன்னுமே அவங்களோட வெப்சைட்ல இருக்குது. அதுல பார்த்தோம்னா டெல்லி, மும்பை, ஹைதராபாத், மைசூர், சிம்லா, ஆகார், அலிகர், வாரணாசி இந்த இடங்களுக்கெல்லாம் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. இதுல அவர் வாரணாசியுமே போயிருக்கிறாரு. ஆஹ் குறிப்பா வாரணாசியில அவர் எங்க போனாருன்னும் போது உத்தரப்பிரதேச வாரணாசியில ராம்நகர் கோட்டைக்கு அவர் போயிருக்கிறாரு. ஏன் ராம்நகர் கோட்டைன்றதை மென்ஷன் பண்றோம் அப்படின்னா, இந்த ராம்நகர் கோட்டைக்குள்ள போய் எல்லாத்தையுமே சுத்தி பார்க்கிறாரு. அந்த ராம்நகர் கோட்டைக்குள்ள என்னெல்லாம் இருக்கு தெரியுமா? துர்கா துர்கா அம்மனுடைய சிலை அங்க இருக்குது, சின்ன மாஸ்திக்கு அம்மனுடைய சிலை அந்த இடத்துல இருக்குது, தக்ஷின்முகி ஹனுமானுடைய சிலை, இந்த சிலைகள் அது சம்பந்தமான கோவில்கள் அதோட வழிபாடு எல்லாமே இது உள்ளதான் நடக்குது. அப்போ அவரு அவரு அவரோட கண்ணில் படாத அளவுக்கு இந்து மதத்துடைய வழிபாடுகள்லாம் மறைச்சாங்க அப்படின்னா அவர் எப்படி ராம்நகர் கோட்டைக்குள்ள அவளை விட்டுருப்பாங்க? உள்ள அந்த கோவில், இந்த மூணு பிரபலமான கோயில்கள் இருக்கு, அதோட வழிபாடுகள் உள்ள நடக்குது. அப்போ அவர் வரும்போது திரை போட்டு மூடினாங்க அப்படின்றது இது ஒரு பச்சை பொய். ஒரு இஸ்லாமிய வெறுப்பை பரப்புறதுக்கும் ஒரு காங்கிரஸ் மேல வெறுப்பை பரப்புறதுக்கும் இப்பேற்பட்ட பொய்களை ரொம்ப நாளா பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த கும்பல் திரை போட்டு மறைச்ச கும்பல், டொனால்டு ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு வராரு அப்படிங்கிறதுக்காக குஜராத்துடைய பல குடிசைகளை திரை போட்டு மறைச்சாங்க. ஏன்னா குடிசையெல்லாம் அவர் பார்வையில பட்டுருச்சுன்னா, ஏன்டா என்னடா இவ்வளவு வருஷமா ஆட்சி செய்யறேன், டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றீங்களே, இன்னமும் குடிசையில தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு இங்கிருந்து நம்மளை பார்த்து காரி துப்பிட போறாங்கன்றதுக்காக தான் குஜராத்துடைய பல குடிசைகளை திரை போட்டு வெள்ளத்துறையை போட்டு மறைச்சிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி பல நேரங்கள்ல டெல்லியில ஒரு தடவை ஒப்பாமாவா ட்ரம்ப்பை தெரியல, யாரோ டெல்லி ஜோ பைடன் நினைக்கிறேன், டெல்லிக்கு வரும்போது டெல்லியோட முக்கியமான இடங்கள்ல இருக்கக்கூடிய குடிசைகள்லாம் திரை போட்டு மறைச்சிட்டு இருந்தாங்க. இப்படி திரை போட்டு அரசியல் செய்யறதே இந்த கூட்டம். ஆனா இதை யாரும் கேள்வி கேட்டக்கூடாது, இதை வந்து மக்கள் பார்வைக்கு போயிடக்கூடாதுங்கிறதான் நேரு அன்னைக்கு இந்து மத கோயிலே திரை போட்டு மறைச்சார் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே மக்களுடைய கவனமெல்லாம் மதம் பக்கம் திரும்பிச்சுன்னா இங்க இவங்களுடைய ஆட்சியோட இயலாமை யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதாலதான் இப்பேற்பட்ட பொய்யை ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், ஜவஹர்லால் நேரு பல பெண்களோட வந்து அவர் எப்படிலாம் இருக்கிறாரு பாருங்க, பெண்களோட தப்பா நடந்துக்கிறதா இவரோட வேலை அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை ரொம்ப நாளாவே இது வட மாநிலங்களை ரொம்ப மோசமா பரவிட்டு இருக்காங்க. அந்த போட்டோஸோட உண்மை தன்மையை பார்த்தா அந்த சங்கிகளையும் சங்கிகளோட அரசியலும் காரி துப்பலாம்.
அதுல குறிப்பா பார்த்தோம்னா ஒரு ஏர்போர்ட், ஒரு வெளிநாட்டுடைய ஏர்போர்ட்ன்றதை புரிஞ்சுக்க முடியும். அதுல ஒரு பெண் ஒருத்தவங்கள ஜவஹர்லால் நேரு கட்டி பிடிச்சிருக்கிற மாதிரி ஒரு போட்டோ. இந்த போட்டோ பார்த்துட்டு பாத்தீங்களா வெளிநாட்டுல போய் பெண்களை கட்டி பிடிக்கிறாரு பாத்தீங்களா அப்படின்னு ஒரு பொய்யை பரப்பிட்டு இருக்காங்க. சரி, இது என்னடா உண்மை அப்படின்னு போய் பார்த்தோம்னா அந்த போட்டோல ஜவஹர்லால் நேரு யாரை தெரியுமா கட்டி பிடிச்சிருக்காரு? தன்னோட சொந்த தங்கச்சியை, தன்னோட தங்கச்சியா இருக்கக்கூடிய விஜயலட்சுமி பண்டித், ஜவஹர்லால் நேரு அவருடைய சொந்த தங்கச்சி. அவங்க அவங்க அன்னைக்கு இந்தியாவுடைய ஒரு தூதரா இருந்தாங்க. அன்னைக்கு இது இந்த சம்பவம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல விஜயலட்சுமி பண்டித் வந்து அமெரிக்காவுக்கான இந்திய தூதரா இருக்கிறாங்க. அப்ப ஜவஹர்லால் நேரு இங்க பிரதமரா இருந்து அமெரிக்காவுக்கு ஒரு போறாரு, ஒரு சுற்றுலா பயணமா போறாரு. அப்ப அமெரிக்காவுக்கு ஒரு இந்திய ஜனாதிபதி, ஒரு இந்திய பிரதமர் அமெரிக்காவுக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய இந்திய தூதர் வரவேற்பாங்க இல்லையா, அப்படி வரவேற்கிறாங்க. அந்த வரவேற்கக்கூடிய அந்த தூதர் சொந்த அண்ணனா இருக்கிறதால அண்ணனை கட்டி பிடிச்சி வரவேற்கிறாங்க. இந்த அண்ணன் தங்கை இந்த பாசம் இருக்குல்ல, இந்த அண்ணன் தங்கை உறவை தான் இந்த மூதேவிங்க கொச்சப்படுத்திட்டு இருக்கிறானுங்க. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு உறவுகளை பத்தி சுத்தமா தெரியாது. ஏன்னா கட்டின பொண்டாட்டி ரோட்ல விட்டு வரவங்க தானே, அப்ப இவங்களுக்கு இந்த உறவுகளை பத்தி தெரியாது. அதனாலதான் ஒரு அண்ணன் தங்கச்சி பாசத்தை கூட இவ்வளவு கொச்சையா பரப்புற ஒரு கூட்டம். அதே மாதிரி எட்வினா மவுண்ட் பேட்டன், மவுண்ட் பேட்டனுடைய மனைவி, அவங்க அவங்க கூட ஜவஹர்லால் நேரு நிற்கக்கூடிய ஒரு போட்டோ. இந்த போட்டோ வச்சுதான் பல நேரங்களில் மவுண்ட் பேட்டன் பிரபுவுடைய மனைவிக்கும் ஜவஹர்லால் நேருக்கும் கள்ள தொடர்புன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் இந்த standup comedy மூதேவி வரைக்கும் அந்த பொய்யை பரப்பிட்டு இருக்கிறானுங்க. இந்த சம்பவம் நடந்தது என்னன்னா, பேட்டன் பிரபு அவர் நமக்கு தெரியும், அவர் பிரித்தானிய இந்தியாவுடைய கடைசி பிரதிநிதியா இருந்தாரு, இந்தியாவுடைய முதல் ஆளுநராகவும் அவர் இருந்தாரு. அப்போ நிர்வாகம் சார்ந்து பல விஷயங்களை மவுண்ட் பேட்டன் பிரபுவோட பேசணும். அப்போ அவங்க குடும்பத்தோட ஒரு இடத்துல நேரு வந்து சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாரு. அந்த போட்டோல மவுண்ட் பேட்டன் பிரபுவும் இருக்கிறாரு, ஒன்னும் ரகசியமான பேசல. மவுண்ட் பேட்டன் பிரபு, அவருடைய மனைவி ஜவஹர்லால் நேரு, மூணு பேரும் ஏதோ காமெடியா மூணு பேரும் சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த காமெடியா சிரிச்சு பேசக்கூடிய ஒரு போட்டோவுடைய ஒரு கிளிப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு பாத்தீங்களா அந்த பெண்ணோட எப்படி சிரிச்சு பேசுறாரு, இவங்களுக்கு கள்ள உறவுன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் கொச்சையா பேசிட்டு இருக்கானுங்க. இப்படி கொச்சையா பேசுறா இருந்தா என்னென்னவோ பேசலாமா? இருங்க, அடுத்த ஒரு விஷயத்தை நான் சொல்லிட்டு வரேன், அதுக்கடுத்து அதை சொன்னாதான் புரியும். ஆஹ் ஒரு ஒரு போட்டோ ஒரு போட்டோல ஒரு பெண் ஒருத்தவங்க அவங்க தோல்ல ஜவஹர்லால் நேரு கை போட்டிருக்கிற மாதிரி இருக்குது. இந்த போட்டோ பாருங்க, பாத்தீங்களா பொம்பளைங்களை எப்படி கட்டுப்பிடிக்கிறார் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை பரப்புறானுங்க. சரி, இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு நம்ம போய் தேடி பார்த்தோம்னா, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல எடுக்கப்பட்ட ஒரு போட்டோ. டெல்லியில மனுஷியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கலை நிகழ்ச்சி நடக்குது. இந்த மனுஷியா கலை நிகழ்ச்சியில மிருணாளினி சாராபாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க அதுல அவங்க வந்து நல்ல நல்ல பங்களிப்பு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அந்த மிருணாளினி சாரா சாராபாயை பாராட்டுறார் ஜவஹர்லால் நேரு. இது ஏன் அவ்வளவு உரிமையா பாராட்டுறாருன்னா, அவங்க இவங்களோட ஃபேமிலி மெம்பர், இவங்களுடைய குடும்ப நண்பர், அவங்க இவங்களுடைய விக்ரம் சாராபாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு. அந்த விக்ரம் சாராபாயோடைய மகள் தான் இந்த மிருணாளினி சாராபாய். அப்போ என் ஃப்ரெண்டோடைய மகள் அப்படின்ற அந்த உரிமையில அவங்க தோல்ல கையை போட்டு ரொம்ப நல்லா பண்ணமா அப்படின்னு சொல்லி அந்த பாராட்டுறாங்களே, இதை எடுத்துக்கிட்டு போய் இதையுமே கொச்சா பரப்பிட்டு இருக்கிறானுங்க. இப்படி ஏன்னா இந்த கூட்டம் வந்து ஒரு ஒரு மனநோயால பாதிக்கப்பட்ட ஒரு கூட்டம் தான். இது ஒரு கட்டத்துல என்ன ஆயிரும்னா, நாளைக்கே இவங்களுக்கு மோடி மேல ஏதாவது ஒரு கோபம் வந்துச்சுன்னு வைங்களேன், மோடி எந்தெந்த பெண்களோட கை கொடுத்தாரோ அந்த போட்டோலாம் தப்பா பரப்ப ஆரம்பிச்சிருவாங்க.
இப்போ உதாரணத்துக்கு மோடியோட நம்ம போட்டோக்கள் நீங்க எடுத்து பார்த்தா கூட மோடி பல நடிகைகளோட அவர் கை கொடுத்து பேசியிருக்கிறாரு, பல நடிகைகள் அவரோட கையை பிடிச்சிக்கிட்டு பேசியிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு பிரதமர் ஒரு பிரதமர் அப்படின்ற அடிப்படையில் அவங்க அவங்க ஒரு ஒரு உரிமையா அவர் கையை பிடிச்சிட்டு இருந்தாங்க. பல நேரங்கள்ல பல விருது வாங்கக்கூடிய பெண்களை நரேந்திர மோடி அவங்களோட தலையில கை வச்சு பாராட்டி இருக்காரு, அவங்க தோல்ல கை போட்டு பாராட்டி இருக்காரு. இது வந்து நம்ம நாட்டோடைய ஒரு பெண் அப்படின்ற அடிப்படையில் தான் பாராட்டாரு. ஏன்னா தப்பா ஒரு பாராட்டல, ஒரு அந்த பெண்களுக்கு ஒரு பாராட்டு கொடுக்கணும், அந்த பெண்களை ஒரு ஊக்கப்படுத்தணுன்ற அடிப்படையில தான். அப்ப நாளைக்கே இந்த கூட்டம் அந்த போட்டோலாம் பார்த்துச்சுன்னா இதை வச்செல்லாம் தப்பா பேச ஆரம்பிக்கும். நாளைக்கே மோடி மேல அவங்களுக்கு ஏதாவது ஒரு வெறுப்பு ஏற்பட்டுச்சுன்னா இதையுமே பொய்யா பரப்பக்கூடிய ஒரு கூட்டம் தான் இது. அதே மாதிரி நரேந்திர மோடி டொனால்டு ட்ரம்ப் அவருடைய மகளோட ஒரு தடவை இந்தியாவுக்கு வந்திருந்தாரு. அப்ப அவங்க கூட பேசக்கூடிய போட்டோலாம் இருக்குது. இந்த போட்டோலாம் நான் அதுதான் யோசிக்கிறேன், இன்னைக்கு மோடி மேல பெரிய மரியாதை வச்சிருக்காங்க, அதனால இந்த போட்டோலாம் நார்மலா பாக்குறாங்க. இதுவே நாளைக்கு அவங்களுக்கு மோடி மேல ஏதாவது அதிருப்தியோ ஒரு வெறுப்போ ஏற்பட்டுச்சுன்னா இந்த மோடியோடைய போட்டோவுமே நாளைக்கு இது வந்து தப்பா வச்சு பேசுவாங்க, இதுக்கு தப்பான கற்பிதங்கள் கொடுப்பாங்கன்றதுதான் இந்த கூட்டத்தோட ஒரு உண்மையான முகம். அப்புறம் இன்னொரு ஒரு போட்டோ, அந்த போட்டோல பார்த்தோம்னா ஜவஹர்லால் நேரு ஒரு கூட்டத்தில் நிற்கிறாரு, பின்னாடி இருந்து ஒரு பெண் ஒருத்தவங்க வந்து நேருவுக்கு வந்து முத்தம் கொடுக்குறாங்க. இந்த முத்தம் கொடுக்கக்கூடிய இந்த போட்டோவையுமே வச்சு ரொம்ப கொச்சையா பரப்புறானுங்க. கடைசியில் அதோட உண்மைத்தன்மை என்னன்னு பார்த்தோம்னா இந்த போட்டோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு லண்டன்ல எடுக்கப்பட்ட ஒரு போட்டோ. இது என்னன்னா விஜயலட்சுமி பண்டித் இருக்காங்களா, நேருடைய தங்கச்சி, அந்த தங்கச்சியோடைய மகள் நயன்தாரா செங்கல், அவங்களுடைய பேர் நயன்தாரா செங்கல். அதாவது தன்னோட சொந்த தாய் மாமா, அம்மாவுடைய அண்ணன், சொந்த தாய் மாமா லண்டன் வந்திருக்காரு, நம்ம சொந்த ஊருக்கு வந்திருக்காரு. அந்த தாய் மாமாவை பார்த்த சந்தோஷத்துல தாய் மாமா கட்டி பிடிச்சி கன்னத்துல முத்தம் கொடுக்குறாங்க. இந்த போட்டோவையும் எடுத்து கொச்சையா பரப்பக்கூடிய ஒரு கூட்டம். அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொன்னது, இந்த கும்பலுக்கு தாய் தந்தை உறவோ எந்த சொந்த உறவோ எதுவுமே தெரியாது. ஒரு தாய் மகனோட பழகிறத கூட தப்பா பேசுற ஒரு கூட்டம் தான். அதனாலதான் இந்த மாதிரியான வன்மங்களை பரப்பிட்டு நேரு மேல அவதூறு பரப்புறேன்னு சொல்லி அவங்க பரப்பக்கூடிய அவதூறு எல்லாமே நேரு அவங்களுடைய தங்கச்சி கூட எடுத்த போட்டோ, அவங்களுடைய உறவினர்கள் கூட எடுத்த போட்டோ, நண்பர்களோட எடுத்த போட்டோ, இந்த மாதிரி போட்டோக்கள் எடுத்து தான் பொய்யை பரப்பிட்டு இருக்கானுங்க. இந்த பொய் இன்னைக்கு வரைக்கும் வாட்ஸ்அப்ல Tamil உட்பட எல்லா மொழிகளிலுமே சங்கிகள் அவங்கள வாட்ஸ்அப் குரூப்ல பரப்புறாங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வரத வாந்தி எடுத்ததை நக்கிட்டு வந்துதான் இந்த மூதேவியை ஸ்டாண்டப் காமெடின்ற பேர்ல ஒரு பொய்யை பரப்பிட்டு ஸ்டாண்டப் காமெடின்ற பேர்ல பரப்புது. அதையுமே கேட்டுட்டு அங்க ஒரு பைத்தியக்கார கூட்டம் உட்காந்து கைத்தடி சிரிக்குது. ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சு பாருங்களேன், இந்த பாஜக சேர்ந்தவங்க, ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவங்க இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஜவஹர்லால் நேருவை ரொம்ப வெறி பிடிச்சி ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு இந்தியா அப்படி கஷ்டப்படுறதுக்கார யாருன்னா நேரு தான் அப்படிலாம் பண்ணிட்டாரு, நேரு அன்னைக்கு சரியா செய்யலன்னு சொல்லி நேரு இறந்து போய் அறுபது வருஷம் ஆச்சு, நேரு மேல இன்னைக்கு வரைக்கும் ஒரு பழி சொல்லிட்டு இருப்பாங்க. காரணம் என்னன்னா இன்னைக்கு இவங்களால எதுவுமே செய்ய முடியல, எதுவுமே ஆக்கப்பூர்வமா எதுவுமே செய்ய முடியலங்கிறதால பழி எல்லாத்தையுமே தூக்கி நரி பேர்ல எழுதுங்க, ஓட்டேரி நரி பேர்ல எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா பழியும் தூக்கி நேரு மேல போடுறது. ஆனா அந்த ஜவஹர்லால் நேரு இந்த இந்தியாவை கட்டமைச்ச ஒரு சிற்பி. அவர் இதை பத்தி நம்ம சொல்லல, New York Times New York Times Jawaharlal Nehru அவர்களை பத்தி எழுதும்போது அட்டை படத்திலேயே போட்டு இந்தியாவுடைய நவீன இந்தியாவுடைய சிற்பி தான் இந்த ஜவஹர்லால் நேரு. இந்தியான்னு இன்னைக்கு ஒரு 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 உயர்ந்த நாடு இருக்குது, ஒரு பன்மை பன்மைத்தன்மையை கொண்ட ஒரு நாடு இருக்குது. இந்த நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு, இந்த நாட்டுடைய அடையாளத்துக்கு, தனி அடையாளத்துக்கு காரணமே இந்த ஜவஹர்லால் நேரு தான் சொல்லி நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை உட்பட பிரபலப்படுத்துவாங்க. ஏன்னா அவர் வாழ்ந்த குடும்பம் அந்த மாதிரி, அவர் குடும்பமே நல்ல வசதியான குடும்பம். ஜவஹர்லால் நேரு அவருடைய தந்தை மோதிலால் நேரு அவரு ஒரு வழக்கறிஞராக இருந்தார். அந்த காலத்திலே அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருந்தாரு. ஒரு செல்வ பரம்பரை, செல்வ பின்னணி இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அப்பேற்பட்ட குடும்பத்துல இருந்தாலும் இந்த வெள்ளையர்கள் நம்மளை அடிமைப்படுத்திட்டு இருக்காங்க, இது ஒரு சுதந்திர இந்தியாவை ஆகணுன்றதுக்காக வெள்ளையர்களை எடுத்து ஒத்துழையாமை இயக்கம் பல வகையான போராட்டங்கள் நடத்தினாரு. அதனால பல வருஷங்கள் சிறைப்படுத்தப்பட்டாரு. கிட்டத்தட்ட ஜவஹர்லால் நேரு அவருடைய சிறைவாசம் மட்டுமே மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது நாட்கள், மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது நாட்கள் இவ்வளவு படிச்சு இங்கிலாந்துல போயிட்டு கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில போய் படிச்ச ஒரு மனுஷன் மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது நாட்கள் ஆங்கிலேயர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு அந்த சிறையில கூட பல வகையான கஷ்டங்களை அனுபவிச்சாரு. ஏன்னா ஜவஹர்லால் நேரு அவரே தன்னோட வாழ்க்கை வரலாறு குறிப்பிடும் போது, நான் அதிகமான நாட்கள் சிறை வேலையே கழிச்சதால எனக்கு எனக்கு நண்பர்களோட உறவோ சொந்தங்களோட உறவோ பெரிய அளவுல எனக்கு யாரு கூடயுமே உறவு காட்ட முடியல. ஏன்னா அதிகமா சிறையிலேயே நான் கழிச்சிட்டேன். என்னோட உறவு யாரோடனா வெறும் புத்தகங்கள் தான் என்னோட உறவா இருந்தது, அதிகமா வாசிக்கிறது தான் என்னோட நேரமா இருந்ததுன்னு சொல்லி அதிகமா சிறையில வாசிச்சாரு, அதிகமா புத்தகங்கள் எழுதினாரு. அந்த வாசிப்பு இருக்குல்ல, அந்த வாசிப்பு தான் இந்தியாவை அவர் ஒரு சிற்பியா உருவாக்க காரணமே அந்த வாசிப்பு தான் முக்கிய காரணமா இருந்தது. இது இல்லாம அவரும் ஒரு வழக்கறிஞரா இருந்ததால சுபாஷ் சந்திர போஸ் மாதிரியான பல தலைவர்கள் மேல தேச துரோக வழக்கு போடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல தேச துரோக வழக்கு போடும்போது அதை எதிர்த்து ஜவஹர்லால் நேரு போய் வாதாடுறாரு, ஒரு வழக்கறிஞரா போய் வாதாடுறாரு. அந்த அளவுக்கு இந்திய சுதந்திரத்து மேல தீரா காதல் கொண்டவர் தான் ஜவஹர்லால் நேரு. அவர் இந்தியாவுடைய முதல் பிரதமர் ஆனதுக்கு பிறகு இந்த இந்தியாவை எப்படியாவது மீட்டெடுக்கணும், இந்தியாவை எப்படியாவது உலக நாடுகள்ல முன்னாடி உயர்த்தி காட்டணுன்றத அவ்வளவு ஒரு குறிக்கோளோட இருந்தாரு. அதுவும் ஜனநாயகத்தன்மையோட இந்த இந்தியா உருவாக்கணும் அப்படின்றதுல அவ்வளவு பெரிய குறிக்கோளோட இருந்தாரு. ஏன்னா இந்தியா பல மதங்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. இதுல இப்பதான் வேற இந்திய பிரிவினை, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை வேற ஏற்பட்டுருச்சு. அப்ப மீதி இருக்கக்கூடிய இந்த இந்தியா எக்காரணத்து கொண்ட மத மோதல்களால சிதைஞ்சிடக்கூடாது, எல்லா மக்களுக்குமே அவங்களுக்கான உரிமை கொடுக்கப்படணும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு, எல்லாருக்குமே அவங்களுக்கான உரிமை கொடுக்கப்படணும்ன்றத அரசியல் சாசனம் வகுக்கப்படும் போதே அவ்வளோ கண்ணுங்கருத்தமா கண்காணிச்சவர் தான் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு எந்த அளவுக்கு இந்த பன்முகைத்தன்மை மேல அக்கறை கொண்டவர், ஒரு ஜனநாயக உரிமையில எவ்வளவு அக்கறை கொண்டவர்ன்ற ஒரு உதாரணம் சொல்றாந்தா, ஒரு தடவை நேரு வந்து கார்ல வந்து நாடாளுமன்றத்துக்கு இறங்குறாரு. கார்ல வந்து இறங்குறாரு. அப்போ ஒரு வயதான மூதாட்டி ஒருத்தவங்க போய் நேருவுடைய சட்ட காலரை போய் பிடிச்சிடுறாங்க. சட்ட காலரை பிடிச்சி, ஆங்கிலேயே ஆட்சி செஞ்சுட்டு இருந்தான், இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, உனக்கு பிரதமர் பதவி கிடைச்சிருச்சு, இந்த கிழவிக்கு என்ன கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி நேருவோட சட்ட காலரை பிடிச்சி அந்த அம்மா கேட்கறாங்க. அப்போ நேரு பதில் சொல்றாரு, அம்மா ஒரு பிரதமருடைய சட்ட காலரை பிடிச்சிருக்கலாமா, இந்த உரிமை உனக்கு கிடைச்சிருக்கேமா அப்படின்னு சொல்லி அதுக்கு பதில் சொன்னாரு. அதாவது ஒரு பிரதமருடைய சட்ட காலரை பிடிக்கும் போது அதை பிடிச்சி அவங்கள அடிக்கிறதும் உடனே அவளை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லல. ஏமா இத்தனை நாளா நம்ம ஆங்கிலேயர்கிட்ட அடிக்க அடிமையா இருந்தோம், ஒரு பிரதமருடைய சட்ட காலரை பிடிக்கிற அளவுக்கு உனக்கு ஜனநாயக உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு பெரிய சுதந்திரம் சொல்லி அந்த அளவுக்கு உரிமை கொடுத்தது. இதுதான் இன்னைக்கே நம்ம பிரதமர் மோடியை பத்தி யாராவது பேசினாலோ எழுதினாலோ இன்னைக்கு வரைக்கும் பெரிய அளவுல கைது செய்யப்படக்கூடிய ஒரு நிலைமை இன்னைக்கு நவீன இந்தியாவில் இருக்கும்போது, அன்னைக்கே ஜவஹர்லால் நேரு இந்த அளவுக்கு ஜனநாயகத்துக்கு மேல அவ்வளோ ஒரு தீரா காதல் கொண்டிருந்தாரு. இல்லாம இந்தியாவுடைய கட்டமைப்புக்காக கல்வியில சரி, சுகாதாரத்தோட விஷயத்துல சரி, இந்தியாவுடைய தொழில்துறை எப்படியாவது பெரிய அளவில் வளரணுன்றதுல ஜவஹர்லால் நேரு பெரிய ஒரு அக்கறை இருந்தாரு. ரயில் பெட்டி தயாரிக்கிறது, ஹெச்எம்டி ஹெச்எம்டின்னு சொல்லி பல தொழிற்சாலையை சார்ந்து உருவாகணும், தொழில் ரீதியா இந்த இந்தியா பெரிய அளவில் உருவாகணும்னு சொல்லி தொழில் ரீதியா இந்த இந்தியா உருவாக்கி பல பொதுத்துறை நிறுவனங்கள் இந்தியாவுக்கு உருவாகிறது காரணமே ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பங்களிப்பு தான். இந்த பொதுத்துறை நிறுவனங்களை தான் இன்னைக்கு மோடி ஒவ்வொன்றா அம்பானிக்கு அதானிக்கு எடுத்து செகண்ட் ஹேண்ட்ல வித்துட்டு இருக்கிறாரு பாருங்க. இதெல்லாம் நேரு உருவாக்குனது தான். இப்போ இவங்க இந்த கூட்டம் சொல்லும் நேரு என்ன செஞ்சாரு அப்படின்னு ஒரு கூட்டத்தை கேட்பாங்க. அதே மாதிரி வெளியுறவுத்துறை கொள்கை நம்ம எடுத்துக்கிட்டா கூட ஜவஹர்லால் நேரு அன்னைக்கே காமன்வெல்த்துடைய கூட்டமைப்புல இந்தியா ஒரு முக்கிய பங்களிப்பு இருக்குன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல சுதந்திரம் கிடைச்ச அந்த சில வருடங்கள்லயே காமன்வெல்த் மாதிரியான கூட்டமைப்புல இந்தியா முக்கிய பங்காற்றணும் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு எல்லா தரப்புலையுமே இந்தியாவை முன்னேற்றினாரு. இன்னைக்கு வரைக்கும் பல நாடுகள் பாராட்டக்கூடிய விதத்துல எப்பா இந்தியாவுல பல மொழி பல மதங்கள் பேசக்கூடிய மக்கள் வாழ்ந்தாலும் அது இந்தியான்ற ஒரு கட்டமைப்போட அவங்க அவ்வளவு கண்ணியமா வாழ்றாங்கப்பான்னு சொல்லி இந்தியாவை இன்னைக்கு பெருமையா பேசுறாங்க பாருங்க. அந்த பெருமையை உருவாக்கின சிற்பி இந்த ஜவஹர்லால் நேரு தான். அதனாலதான் இந்த கூட்டத்துக்கு ஜவஹர்லால் நேருவை பார்த்தா எரியும். ஏன்னா இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரே மதம் தான் இருக்கணும், ஒரே மொழி தான் இருக்கணும், ஒரே பிரதமர் தான் இருக்கணும், ஒரே நாடா இருக்கணும், ஒரே ஆட்சியா இருக்கணும்னு சொல்லி சொல்லக்கூடிய கூட்டம் இவங்களுக்கு இந்த பன்முகைத்தன்மையினால எரியும். அதனாலதான் ஜவஹர்லால் நேரு மேல இவ்வளவுப்பட்ட வெறுப்பை பரப்புறாங்க. அந்த வெறுப்பை இன்னைக்கு ஸ்டாண்டப் காமெடின்ற பேர்ல இந்த மூதேவியை பரப்பிட்டு இருக்கான். அதனால தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு கண்டிப்பா அந்த நபர் மேல நடவடிக்கை எடுக்கப்படணும். கண்டிப்பா. ஏன்னா இவ்வளவு கொச்சையா மோசமா பேசக்கூடிய விதத்துல சும்மா விடக்கூடாது. கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்கப்பட்டதான் நாளைக்கு சமூக வலைத்தளங்கள் இது மாதிரியான அவதூறுகள் பரப்பக்கூடிய நபர்களும் கொஞ்சமாச்சும் திருந்துவாங்க.
வேட்டை பராக்.